அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சீனிவாசன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து நம்ம தமிழக அரசியல் வரலாற்றில் எப்பவுமே வந்து தமிழக அரசாக இருக்கிற திமுக அரசு நாற்பது சீட்டுகளை எப்பவுமே இதுக்கு முன்னாடியும் ஒரு நாற்பது சீட்டை பிடிச்சிருக்காங்க, இந்த தடவையும் நாற்பது சீட்டை பிடிச்சிருக்காங்க. அப்படி பிடிச்சிருக்கும் போதும் அவங்களோட பொற்கால ஆட்சி, அந்த மக்கள் வந்து எவ்வளோ அனுபவிச்சிருக்காங்க, மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம ஒரு சைடு எடுத்துக்கலாம். ஏன்னா ஃப்ரீ பஸ்ஸு, இந்த ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் போடுறது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் சரி, இப்படிலாம் இருந்தோம், அவங்க வந்து இப்போ தூக்கம் இல்லாமல் ஏதோ ஒரு மனப்பித்தோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கும் இருக்குது. அது ஏன் அப்படின்னா, அவங்களோட வாக்கு வங்கின்னு பார்க்க போனீங்கன்னா ஒரு ஆறு சதவீதம் குறைஞ்சிருச்சு. வெற்றி வாகை சூடுனது நாற்பது தொகுதிகள் சொல்லியிருக்காங்க, ஒரு இடத்துல கூட தோக்கலை. ஆனால் ஓட் பர்சன்ட்டு குறைஞ்சிருக்குன்றாங்க. அது எப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு பார்த்தாங்கன்னா, அந்த இதில் பெரும்பகுதியான வாக்கு வாக்குகள் வந்து பாரதிய ஜனதா கட்சி கட்சிக்கு போயிருக்கிறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. இது எப்போ அவங்க கேள்விப்பட்டாங்களோ அதுலேருந்து அவங்களுக்கு தூக்கம் இல்லாமல் போயிடுச்சு. அதே நேரத்தில் இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் வருது. இடைத்தேர்தலில் வந்து திமுகவை எதிர்த்து அதிமுக தேர்தல்லையே நிற்கலைன்னு சொல்லி புறக்கணிக்கிறாங்க. அந்த இடத்துல ஜே தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லி அண்ணாமலை பாமக நிற்கும்னு அறிவிக்கிறாப்புல, வேட்பாளரை அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது திமுகவுக்கு ஒன்றும் புரியல, மண்டையை போட்டு பிச்சுக்கிற மாதிரி இருக்கு. என்னடா அதிமுக சீன்ல இல்லை, பிஜேபி கூட்டணியில பாமகவுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, எப்படி இருந்தாலும் திமுக தான் ஜெயிக்கும், ஆனால் ஓட்டு வந்து பாமக வாங்கிடவே கூடாது, அந்த அளவுக்கு வேலை செய்யணும்னு சொல்லி பதினோரு அமைச்சர்களை போட்டு வேலை செய்கிறாங்களாம். அந்த அளவுக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் அந்த அளவுக்கு அலசுறாங்களாம், ஆராயிறாங்களாம். மக்களுக்கு என்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியல, ஆட்டு மந்த மாதிரி அடைக்க போறாங்களான்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. இந்த இதை ஏன்டா அப்படின்னு பார்க்குறோம், என்னடா என்னதான் நடக்குது தமிழ்நாட்டில், இவங்க தான் நாற்பது ஜெயிச்சிட்டாங்க, ஆளுங்கட்சியா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, பிஜேபி கூட்டணியில பாராளுமன்ற எலெக்ஷன்ல நின்று ஒரு சீட்டு கூட வரல அப்படின்னாலும் வாக்கு சதவிகிதம் உயர்ந்திருக்கிறத நினைச்சா எல்லாருக்கும் புளிய கரைக்குது அப்படிங்கிற தோணியில தான் எல்லாமே இருக்காங்க. அதனால தான் சமீபத்துல கூட அந்த உள்கட்சியிலேயே பாரதிய ஜனதா கட்சியிலேயே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்ல ஒருத்தராக இருக்கிற தமிழிசை அவர்களே பார்த்தீங்கன்னா, ஐயோ வடப்போச்சே, இப்போ அதிமுக கூட்டணியில இருந்தால் நம்ம ஜெயிச்சிருக்கலாமேங்கிறத ஆதங்கத்தை கொட்டுனாங்க.
என்னதான் அவங்க முன்னாள் தலைவராக இருந்தாலும் அவங்கள ஒரு மதிக்கக்கூடிய இடத்துல தான் அவங்க இருக்காங்க. ஒரு ஆளுநராக இருந்து ரிசைன் பண்ணிட்டு வராங்க, அந்த கட்சியில் சீட்டு தராங்க. ஆனால் இதில் என்ன பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும். அந்த கட்சி என்ன நிலைமையில் இருந்துச்சு, இவ்வளோ நாளாக நாலு கொடுப்பாங்களா அஞ்சு கொடுப்பாங்களான்னு தெரியாதுங்கிற இடத்துல இருந்து இன்னைக்கு பதினோரு சதவிகிதம் வாக்கு வங்கி இருக்குன்னு ஒரு காமிக்கும் போது, நாளைக்கு இதே கூட்டணின்னு பேசுனா நாலு அஞ்சுன்னு பேசுவாங்களா, பத்து பதினஞ்சுன்னு பேசுவாங்களா? சின்ன உதாரணம். இது யாரால வந்ததுன்னா அண்ணாமலையால் வந்தது. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி வளரணும் அப்படின்னா தனியாக இருந்தால் மட்டும்தான் வளர முடியுங்கிறது.